இடையில ஒரு அனுப்புறமன ஓட்டி ஒன்று இருக்குமா? அதே டைம்ல அப்படி இல்லாம இருக்கா இல்லையா? அப்படி அனைத்துமாக இருக்கிற அந்த நிலையில, சரியா, அனைத்துமா இப்ப யார் இருக்கா? நீங்க இருக்கிறீங்க, உங்களோட அறிவு இருக்கி. அப்படி இருக்கிற அந்த நிலையில நீங்க நான் என்று சொல்லி உங்களோட அறிவுல எதை பிம்பமா வெளிப்படுத்தினீங்க?
என்னதான்
வெளிப்படுத்துறதுக்கு முதல் அங்க நூறு வெளிப்பட்டுட்டு அகிலமும் வெளிப்பட்டுட்டா இல்லையா? இப்ப அகதுக்கு பொருளாகி வாஹிதாய் நிக்கிறீங்க. இப்ப நூறென்று அறிவுல அங்க என்ன செஞ்சிருக்கி? அந்த அறிவுல வெளியாகி இருக்கிறீங்க. இப்ப அப்படி இருக்கக்குள்ள உங்களோட உருவமும் உங்களோட தோற்றமும் அந்த அறிவுல இருக்கா இல்லையா? இருக்குமா இல்லையா? அதுக்கு சேர்ந்துதானே இருக்கும். அப்படி இருக்கிறத நீங்க நினைவுக்கு எடுத்து நினைச்சிங்களே, நினைச்சு பார்த்தீங்களே, இப்பதான் ஆதியின் பிம்பமா அறிவுல அது வெளியாகுது. இப்ப வெளியாயின உடனே அது தன்னை அறியணுமா இல்லையா? தன்னை அறியறதுக்காக தானே அது வெளியாகுது.
அறியணும்.
மத்த எதுக்குமே தன்னை அறியறதுக்காக அறிவுல வெளியாகுதா? வெளியாக்கப்படுகுதா? இல்ல அறிவுல அறிவாகவே இருக்கா?
காலத்துல கட்டுண்டா அப்படியே இருக்கி.
இயற்கையாவே இருக்கிறது. அப்படியே இருக்க இந்த பிம்பம் அறிவுல வெளியாகின உடனே, சரியா, அந்த பிம்பத்தை அந்த பூரண அப்த சுய நிர்ணய உரிமையற்ற அந்த நிலைய அதை அறிந்து கொள்ளணுமா இல்லையா? நீ சுய நிர்ணய பூரண அப்து, உனக்கு சுய நிர்ணயம் ஒன்று இல்லை என்கிறத அதை அறிந்து கொள்ளணுமா இல்லையா? அறிந்து கொண்டா தானே அது நான் பூரண அப்தா இருக்கேன் என்று சொல்லி உணர்ந்து கொள்ளும். அந்த உணர்ந்த நிலையில இருக்கும். அப்ப இப்ப என்ன செஞ்சிடும்? அப்படி உணர்ந்த நிலையில உணர்ற நிலைக்கு அது வந்துட்டேன்டா அறிவோட அறிவாக ஏகமாக அது இருக்குமா இல்லையா? அப்படித்தானே இருந்த, அப்படித்தானே இருக்கி, காலத்திலும் இடத்திலும் கட்டுண்டாம இருந்தது தானே அது. அப்படி இருந்த அது எப்ப வெளியாகிச்சோ அப்ப என்ன செய்யுது? காலத்திலும் இடத்திலும் கட்டுன்ற இடத்துக்கு அது வருது. இது வருது என்னத்துக்கு?
தன்னை
அறியறதுக்கு.
தன்னை அறியறதுக்காக. சரியா? வந்த உடனே இப்ப அதில் அறியறதுக்குரிய ஆற்றல் சக்தி ஏதாவது அந்த அப்திடத்தில் இருக்கா?
இல்ல.
இப்ப ஆற்றல் அறிகிற இடத்துல அந்த அப்தி இல்லாதத்தில என்ன செய்யறான்? அதை வெளிப்படுத்தினவனே அதுல தஜல்லி ஆகிறான். இப்ப தஜல்லி ஆகிறான்டா என்ன அர்த்தம் இன்னைக்கு? அவன் அப்படியே போய் அந்த பிம்பம் ஆகிறானா, இல்ல அதை நான் என்று நினைக்கானா?
நான் என்று நினைக்கேன். நான் என்று நினைக்கேன்.
அப்ப அதை ஏன் அதை நினைக்கான் தெரியுமா?
அதான் தஞ்சை.
அவன் தன்னை அறியறதுக்கு இல்லை, அந்த பிம்பம் தன்னை அறிந்து கொள்றதுக்கு. பூரண அப்தாக நான் இருக்கிறேன்டா, சரியா? ரப்பு ஏகமண்டா பூரண அப்தா இருக்கிறது ஏகம் இல்லாம இருக்குமா?
அதுவும் ஏமா தானே இருக்கணும்.
அதுவும் ஏகமா தான் இருக்கும். அப்படி ஏகமா இருக்கிற அந்த நிலைய அதை அறியணுமா இல்லையா?
அறியணும்.
இப்ப ஆழத்தின் கோலமாகின அந்த நூறாக அது இருக்கிற அந்த அறிவை அது பெற்றுக்கொள்ளணுமண்டா, அந்த அறிவு நிலையில அது வரணுமண்டா, அதனுடைய பூரணத்துவம் அமையணுமண்டா, அது அறிகிற நிலையில வெளிப்படணுமா, அறியாத நிலைக்கு வரணுமா? இதுதான் பாயிண்ட், இதுதான் விஷயம்.
அறியாது.
அப்ப இப்ப அந்த அறிவிடத்தில கேட்கா இந்த அறிவை சுமந்து கொள்றது நீங்க எல்லாரும் சுமந்து கொள்றீங்களான்ற உடனே இப்ப என்ன செய்யுது? அந்த அறிவுல இருக்கிற மலையே லாங்குது, அந்த அறிவுல இருக்கிற கடலே லாங்குது, அந்த அறிவுல இருக்கிற பூனையே லாங்குது, அந்த அறிவுல இருக்கிற எல்லாமே மறுத்துட்டு இப்ப இவன் மறுக்கலாமா? இவன் மறுக்க ஏழுமா? முதலாவது ஏன்? அவனோட சொந்த அறிவே அது. அப்ப அதை அறிந்து கொள்றதுக்காக பிம்பமா வெளியாகி இருக்கணுங்கிற ஒரு விஷயம் அவனுக்கு தெரியுமா இல்லையா? அதை எப்படி சொன்னான் மலக்குகள்கிட்ட? நீங்கள் அறியாதவற்றை
நான் அறிவேன்.
எந்த இருப்புல இருந்து சொன்னான் அவன்? எந்த நிலையிலிருந்து அதை வெளிப்படுத்தினான்? மனிதனை படைக்க போற நாடு கேட்கக்குள்ள படைச்சிட்டானா இல்லையா?
அப்ப இப்ப மனிதனை எப்படி படைக்கான்? இப்ப அறிந்தவனாக படைக்கானா, அறியாதவனாக படைக்கானா? சாஹிப் நாடா மைக் ஆன் பண்ணுங்க.
அறியாதவனா.
அறிவு
அப்ப என்ன சொல்றான் அல்லாஹ்? அறியாமையால் சுமந்து கொண்டானா. அப்ப இப்ப ஆதியின் பிம்பமாய் அறிவிலே வெளியான அந்த பிம்பம், சரியா? அந்த பிம்பம் நான் என்று சொல்லி அந்த வெளியாக்கப்பட்ட அறிவு உணருமா இல்லையா? உணர்வுக்கு எடுக்குமா இல்லையா?
உணரும்
எடுக்கணுமா இல்லையா?
உணரும் எடுக்கணும்.
எடுக்கக்குள்ள இப்ப தஜல்லி ஆயிட்டானா இல்லையா? அவன் இந்த தஜல்லி ஆயிட்டான் என்ற உடனே அந்த அறிவுக்குரியவன் அப்படியே பிம்பத்துக்கு வந்துட்டான் என்று இல்ல அர்த்தம்.
ஆமா, அர்த்தம் அது இல்லை.
அவன் அந்த பிம்பத்தை என்ன செஞ்சான்? நான் என்று உணர்ந்தான். உணர்ந்த உடனே இப்ப அந்த பிம்பம் என்ன செய்யுது? தன்னை உணர்ற இடத்துக்கு வருகிறதா இல்லையா?
வந்துட்டு வந்துட்டு
தன்னை உணர்ற இடத்துக்கு அந்த பிம்பம் வந்த உடனே அந்த பிம்பம் என்ன செய்யுதுன்றா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அந்த பிம்பத்தை நான் எடுக்குது. இல்ல மறதி, இல்ல அறியாமை. இந்த அறியாமைக்கு வாரத்தாலதான் அதை சுமந்து கொண்டான், சுமந்துகிட்டு வந்திருக்கான். அறியாமை விட்டு போட்டு வரல.
இந்த
இப்ப அறிவுல இருக்கிற எல்லா மருத்தத்தை அவன் சுமந்து கொண்ட காரணம் இந்த அறியாமையால். இந்த அறியாமை என்கிற நிலை இருக்கிறதால. இது எங்க இருக்கு? அறிவுல இருக்கு.
அறிவுல இருக்கு.
எப்படி இருக்கு? அதுவும் அறிவாத்தான் இருக்கு. அறிவு அந்த நிலையை அவன் எடுக்கணுமா இல்லையா?
அறிவு
அவன் அந்த அனுபவத்துல பெறணுமா இல்லையா?
பெறணும்.
அதுக்காகத்தான் அறியாமையை கொண்டு அவனை உருவாக்கி இருக்கிறோம்.
அப்ப இந்த அறியாமை
இந்த சாஹிப் நாடா அவங்களோட மைக்கை கொஞ்சம் ஆன் பண்ணுங்க. சாஹிப் நாட மைக்கை கட் பண்ணுங்க, சத்தம் போடுவோம். சஹீட மைக் ஆன் பண்ணுங்க.
இப்ப இங்க அறியாமை என்று சொல்றதும் அந்த சுய நிர்ணய உரிமை தந்த இடம் ஒரே இடம் தான். அப்படியா?
அதாவது இப்ப தஜல்லி ஆயின உடனே சரியா, அந்த பிம்பத்தை நான் என்று எடுத்த உடனே, இப்ப நான் என்று எடுக்குது யாரு?
அறியாமைங்கிற
அறிவு எடுக்குதா? அவன் எடுக்கானா?
அறிவு எடுக்குது.
அறிவு தான் எடுக்குது. ஏன்னா அறிவு ஏக வியாபகமா நான் இருக்கிறேன் என்று உணர்ந்து கொண்டிருக்கிற அந்த அறிவுக்கு பெயர் தான் நூறுங்க.
அந்த அறிவு தான் இத பிம்பத்தை என்ன செய்யுது? நான் என்று எடுக்குமா இல்லையா? இப்ப நீங்க உங்களோட உருவத்தை நான் என்று எடுத்திருக்கிறீங்களா இல்லையா?
ஓ. ஓ.
உங்களோட அறிவுல நீங்க அதை நான் என்று வச்சிருக்கிறீங்க.
ஓ.
இப்ப நீங்க நினைக்காத டைம்ல அதை நான் என்று எடுக்கிறீங்களா? இல்ல. நினைச்சு பார்க்கக்குள்ள நீங்க நான் என்று எடுக்கிறீங்க. அப்ப நினைச்சு பார்க்கக்குள்ள நீங்க நான் என்று எடுக்கிறது அந்த அதுல தஜல்லி ஆகுறீங்களா இல்லையா? இப்ப நீங்க எதை கொண்டு தஜல்லி ஆகுறீங்க? நீங்க தஜல்லி ஆகுறீங்களா? உங்களோட எண்ணத்தை கொண்டு, உணர்வை கொண்டு, அறிவை கொண்டு தஜல்லி ஆகுறீங்களா? ஏதோ ஒன்று எடுங்களே இன்னைக்கு. ஆனா எங்க தஜல்லி ஆகுறீங்க? உங்களோட அறிவுல. நான் நீங்க தஜல்லி ஆயின உடனே இப்ப அதுக்கு சுய நிர்ணய உரிமை ஒன்று கிடைக்குதா இல்லையா? அந்த உரிமையை கொடுத்தது யாரு? நீங்க தான்.
அறிவு.
நீங்க தான் கொடுத்திருக்கிறீங்க. கொடுத்த உடனே அதை என்ன செய்யுது? இப்ப அந்த காலத்தில் கட்டுண்டு இருக்கிற அந்த துனியாவை காண்ற இடத்துக்கு அது வருகுதா இல்லையா?
ஓ.
வந்த உடனே அதை கண்ட உடனே இப்ப சுமந்துகிட்டு வந்த என்ன அறிவு, என்ன அறிவு அவர் சுமந்த, என்னத்துக்காக அவர் வெளிப்பட்ட, என்ன அறிவுக்காக அவர்ல தஜல்லியானவர்?
கண்ணாடி.
அறியவே பிறந்த நீ அறியவில்லை, அறியும் வழியை நீ தேடவில்லை.
கண்ணாடி.
இன்னொரு பாட்டுல ஆதியின் பிம்பமாய் அறிவிலே வெளியாகி அறியாமல் நிற்பதேனோ. இந்த அறியாம நிக்கிறது தான் மறதி. ஏன் நிக்கிற இப்ப? இப்ப அவர் காலத்தில வெளியானார், அறிவுல வெளியானார், நூறுல வெளியானார், ஆதியின் பிம்பமாய் அறிவுல வெளியானார். இப்படி வெளியானவரு அந்த கட்டுண்டிருக்கிற அந்த துனியா தெரிய வந்த உடனே இந்த பிம்பத்தில இருக்கிற பிம்பம் சுயநிர்ணய உரிமையை எடுத்த உடனே நான் என்று சொல்லி இந்த புலனெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்ச உடனே அந்த காலத்தில கட்டுண்டிருக்கிற இந்த துனியா அவருக்கு தெரியுதா இல்லையா? தெரியுமா இல்லையா?
தெரியும்.
தெரிஞ்ச உடனே என்ன செய்கிறாரு? தன்னை விட்டும் அதை வேறா காண்ற. வேறா காண்றது என்னத்தாலே? அந்த அறிவை விட்டத்தாலே. அவர் சுமந்தாரே,
அறியாமை.
அந்த அறிவை விட்டுட்டாரு. இங்க வந்த உடனே மறதி வந்துட்டு. இந்த மறதியை ஏற்படுத்தினது என்ன? காலத்தில் கட்டுண்ட கனவான துனியா உன் கவனத்தை ஈர்ப்பதேனும். அப்படி பூனைக்கு இந்த துனியா கவனத்தை ஈர்க்குதா?
நாய்க்கு இந்த துனியா கவனத்தை ஈர்க்குதா? மாட்டுக்கு இந்த துனியா கவனத்தை ஈர்க்குதா? அப்படி எதுக்குமே ஈர்க்கலைன்னா அது என்னத்தில் இருக்கு? எல்லாம் அந்த வெளியான அறிவுல அறிவாக இயற்கையாகவே இருக்கு. அது இன்னும் மாறுபடலை. அந்த அறிவை அதை என்ன செய்யல, மறுக்கையும் இல்லை. அப்படி இருக்கக்குள்ள இவன் மறுத்த காரணம் இவன் மறதியாளதுங்கிறது இன்னைக்கு விளங்குதா இல்லையா? இவன் மறுத்ததுக்குரிய காரணம் மறதிங்கிறது இப்ப பிடிபடுதா இல்லையா? ஆனா இவன் வெளியான எண்ணத்துக்கு தன்னை அறிந்து கொள்ள, வெளிப்பட்ட எண்ணத்துக்கு தன்னை உணர்ந்து கொள்ள. அப்ப ஆதி அந்தம் அற்ற உன்னை அறிந்து கொள்ள மாட்டாயான்னு கேட்காங்க. அப்ப இதுக்கு ஆதியின் பிம்பமாய் அறிவிலே வெளியாகி அறியாம நிக்கிற மறதிக்கு வந்ததால, இந்த மறதியில இருக்கிறதால இவன் தன்னை நான் என்று சொல்லி நான் அனசாவிஸ் நான் சஹி என்று உணர்ந்துகிட்டு இருக்கானா இல்லையா? அப்படி உணர்ந்துகிட்டு இருக்கிறதுக்கு அவனுக்கு ஊடகமா இருக்கிறது எது? உணர்வா உடலா? உடல். அப்போ என்ன சொல்றாங்க? இப்ப இயற்கையை விட்டு மாறுபட்டிருக்கிறது யாரு?
மனிதன்.
இயற்கைக்கு முரணாக நிற்கிறவன் யாரு? மனிதன். இப்ப பாருங்க, மிருகங்கள் எல்லாம் இயற்கையுடைய இயற்கையாக இருக்குதுவா? அது ஏதாவது ஒன்றுக்கும் துனியாண்டு சொல்லி அதுல கவனத்தை ஈர்க்கிற மாதிரி ஏதாவது ஒன்று நடக்குதா? நடக்கலையே. இப்ப சிந்திக்க தெரியாத மனிதன் கால்நடைகளை விட மிக கேவலமாகிறான். இதால இப்ப ஏற்கனவே கால்நடைகளை அவன் கேவலம் என்று பார்க்கான், வேதம் சொல்லுது அதை விட கேவலமா இருக்கானா இவன்? ஏன்
அந்த நோக்கத்தை மறந்ததாலயா?
மறந்ததால். ஏன் சிந்திக்கல இவன்? சிந்திக்க தெரியாத மனிதன் கால்நடைகளை விட மிக கேவலமா இருக்கானண்டா. சரியா? அல்லாஹ் அப்படி ஒரு படைப்பை படைக்கல.
கால்நடைகளை விட மிக கேவலமா இருக்கானண்டா. சிந்திக்க தெரியும். ஆனா நான் பாக்குறதுக்கு மனுஷனா தெரிகிற விஷயம் வேற, நமக்கு மனித மாதிரி தெரிகிறான். ஆனா அவன் எப்படி இருக்கான்? இந்த கால்நடைகளை விட மிக கேவலமா இருக்கிறதுக்கு காரணம் அவன் இயற்கையோட இல்லை, அந்த ஏக வியாபக அந்த அறிவோட சம்பந்தப்படல, சம்பந்தப்படாம இருக்கான்.